Nanganallur Nehru காலனியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இரண்டாயிரத்தி ஐநூறு நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் அமைச்சர் தாமோ அன்பரசன். காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் ஆலந்தூர் தெற்கு பகுதி நூற்றி அறுபத்தி நான்காவது வட்ட திமுக சார்பாக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இரண்டாயிரத்தி ஐநூறு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நங்கநல்லூர் நேரு காலனியில் நடைபெற்றது. நூற்றி அறுபத்தி நான்காவது திமுக வட்ட செயலாளர் டி ஜேசுதாஸ் மற்றும் மாமன்ற உறுப்பினர் தேவி ஜேசுதாஸ் ஆகியோர் தலைமையில் பனிரெண்டாவது மண்டல குழு தலைவர் என் சந்திரன் முன்னிலையில் நடைபெற்ற இந்த விழாவில் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் மற்றும் திமுக கழக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பொதுமக்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் இந்த விழாவில் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் இப்ராஹிம், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கோல்டு டி பிரகாஷ், மாவட்ட வர்த்தகரணி அமைப்பாளர் ஆர் ஆர் ஜெயராம் மார்த்தாண்டம், மாமன்ற உறுப்பினர் சாலமோன், வட்டச் செயலாளர்கள் K R Jegatheeswaran, Velavan, A R Saravana ஆகியோர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தாய்மார்களே, பல்வேறு
நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த நேரு காலனி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்டை என்பதை இன்றைக்கு நேற்றல்ல, நேரு காலனி என்ற ஒன்று உருவாகி அன்றைக்கு காங்கிரஸ்காரருடைய ஆட்சி காலத்திலே இந்த காலனி உருவாக்கப்பட்ட போது கூட என்று சொன்னால் அங்க போறது வேஸ்ட் அப்படின்னு சொல்லிவிடுவார். இங்க நம்ம ஏரியால சில ஏரியா இருக்கு, நாங்களும் வேஸ்ட்னு விட்டுறது. ஆட்சி மன்றத்தில் அண்மையிலே கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஐந்து மாமன்ற உறுப்பினர்கள்.
அமைப்பு செயலாளர் அவர்களுக்கும் நம்முடைய மாவட்ட செயலாளருக்கும் இருவருக்கும் சால்வை அணிவித்து மலர் மாலை அணிவித்து தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார். திரும்ப திரும்ப ஆ. திரும்ப திரும்ப.
இருக்கிற நம்முடைய பகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலரும் ஆலந்தூர் மண்டல குழு தலைவருமான அவர்களே, ஜெகன் அவர்களே, தினேஷ் அவர்களே, கிருஷ்ணகாந்த் அவர்களே, கோபிநாத் அவர்களே, எனக்கு முன்பாக இங்கே உரையாற்ற அமர்ந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் எம் எஸ் கே ராஜன் அவர்களே, ரத்தினராஜ் அவர்களே, ஏழுமலை அவர்களே, பாலுசாமி அவர்களே, ஜோசப் அவர்களே, கார்த்திக் அவர்களே, ராபின் அவர்களே, சந்துரு அவர்களே, கோகுல் அவர்களே, லோகு அவர்களே, இந்த கூட்டம் மிகச்சிறப்பாக நடைபெற்ற காலத்திலும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களித்து இந்த பகுதி ஏற்பாடு பண்ணுவாங்க. ஆக பொதுமக்கள் மத்தியில வாழ்ந்து நம்மையும் இந்த நாட்டையும் இந்த இயக்கத்தை வழிநடத்திட வேண்டும் என்று நான் வாழ்த்தி வணங்குகிறேன். இன்றைக்கு நம்முடைய தலைவர் அத்தனை திட்டங்களையும் இன்றைக்கு நிறைவேற்றி தந்திருக்கிற ஒரே முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் தான். நிறைய பெண்கள் வந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். இந்த ஆட்சியை பொறுத்தவரை பெண்களுக்காக நடத்தப்படுகிற ஆட்சி. ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு மாசம் வரல வீடுகளா இருக்குன்னு கணக்கெடுத்திருக்கிறோம், கணக்கெடுத்திருக்கிறார். இந்த வீடுகளை வந்து படிப்படியாக ஓலை இருக்கிற அந்த ஏழைகளுக்கெல்லாம் அந்த குடிசை வீடுகளை அகற்றி காங்கிரீட் வீடுகளுக்கு மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் தாய் உள்ளத்தோடு ஒதுக்கி தந்திருக்கிற முதலமைச்சர் தான் நம்ம முதலமைச்சர். ஞாபகம் வச்சுங்க. இந்த வருஷம் நீங்க பார்த்து பாருங்க, மகளிர் சுய தொழில் முனைவராக உருவ பெண்களை வந்து தொழில் முனைவராக உருவாக்குறதுக்கு இந்த வருஷம் மட்டும் ஒரு லட்சம் பெண்களை நாங்கள் தொழில் முனைவராக உருவாக்க போறோம். ஏதோ சொல்லிட்டு போறது கிடையாது, செயல்படுத்துகிற ஆட்சி இந்த ஆட்சி. ஆட்சியுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி பல்வேறு திட்டங்களை எடுத்து வந்து கொடுப்போம். ஆட்சி இல்லைன்னு சொன்னா கலைஞர் பிறந்த நாள் நம்முடைய தலைவர்.
சுபர் சுப்ரா சுப்ரா பிபி சுப்ரா மேகலா மீதி இப்போது ஆயிரத்தி ஹலோ, ஒரு அஞ்சு பேர் கொண்டு அனுப்புடா தம்பி, அஞ்சு பேரை அப்படியே அனுப்பிச்சு விடுப்பா. அன்புமா அன்புமா அன்புமா.
இந்தாங்க. இந்தாங்க. சரி, உமா.